வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க நம்ம திருமுறையில் பொருள் தான் பார்த்துட்டு வரோம். தமிழில் தேவாரம் முதலாம் திருமுறை, திருச்சிற்றம்பலம், பாகம் 2, 19ல் திருமுதுகுன்றம், பாகம் 2. தேவராயும் மசுராயொன்று சித்தர் செழுமறை சேர் நாவராயும் நன்னும் பாரும் விண்ணெறி கால் நீரும் மேவராய விரை மலரோன் செங்கண்மால் ஈசனென்னும் மூவராய் முதலொருவன் மேயது முதுகுன்றே. தேவர், அரக்கர், சித்தர், அந்தணர், நிலம், நீர், தீ, காற்று, வானம் என ஐந்து நான்முகன் திருமால் ஈசன் என மூவராக விளங்கும் முதற் கடவுளாக சிவன் இருப்பது திருமுதுகுன்றமே. பற்றுமாகி வானுள்ளோர்க்கு பல்கதிரோன் மதிப்பார் எற்று நீர் தீ காலு மேலை விண்ணிய மானோடு மற்றுமாதொரு பல்லுயிராய் மாலயனும் மறைகள் முற்றுமாகி வேறுமானான் மேயது முதுகுன்றே. தேவர்களும் பற்றாகி அவர்களின் தெய்வமாகியும் சூரியன், சந்திரன், நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இமயமானன் என 8 மூர்த்தியாகவும் திருமால் நான்முகன் நான் மறைகள் எனவாகியும் ஒன்று சேர்ந்து முற்றுமாகியும் வேறாகவும் விளங்கும் பரமன் உறைவது திருமுதுகுன்றமே. வாரிமாகம் வைகு திங்கள் வாளர வஞ்சு சூடி நாரிபாக நயந்து பூமேல் நான்முகன் அகன்றன் தலையில் சீரிதாகப் பலிகொள் செல்வன் சென்றுளத் தோன்றியதோர் முறிநாகத் துரிவை போர்த்தான் மேயது முதுகுன்றே. கங்கையை சூடி பிறையும் பாம்பும் சூடி உமைக்கொரு பாகம் கொடுத்து நான்முகனின் தலையை கொய்து வீடு வீடாக பிச்சை எடுக்கச் செல்லும் இறைவன் யானை தோலை உடுத்தி அவன் விரும்பி இருப்பது திருமுதுகுன்றமே. பாடுவார்க்கருளும் மெந்தை பனிமுது பௌமு முன்னீர் நீடுபாறு முழுமதும் மோடி அண்டர் நிலை கெடலும் நாடு தானு மூடு மோடி ஞாலமும் நான்முகனும் ஊடுகாண மூடும் வெள்ளம் துயர்ந்தது முதுகுன்றே. இன்னிசையோடு அவன் புகழ் பாடும் அடியார்களுக்கு அருள் செய்பவன். கடல் நீர் உலகம் முழுவதும் பரவி தேவர்களும் கெடுமாறு பிரளயம் உயர்ந்த போது அழியாமல் திருமுதுகுன்றில் இப்பெருமான் விளங்குகின்றார்.
வழங்கு திங்கள் வன்னி மத்த மாசனுமீ சனவிச் செழுங்கல் வேந்தன் செல்வி காண தேவர் திசை வணங்க தழங்கு மொந்தை தக்கை மிக்க பேய்கணம் பூதஞ்சும் சூழ முழங்கு சென்னி தீயேந்தி யாடி மேயது முதுகுன்றமே. சந்திரனும் வன்னி ஊமத்தம்பூ பாம்பு ஆகியவற்றை பொருந்த வைத்து உமையை கண்டு மகிழ்ந்து தேவர்கள் வணங்க மொத்தை தக்கை போன்ற கருவி ஒலிக்க பூதகணங்களும் பேய் கூட்டங்களும் சூழ தீயை கையில் ஏந்தி நடனம் புரியும் ஈசன் இருப்பது திருமுதுகுன்றமே. சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கட் டொருநள்ளார் நல்லிதழ் சழிந்த சென்னி சைவ வேடந்தான் நினைத்தைம் புனலும் அழிந்த சிந்தை யாணர்களுக்கும் கரம் பொருளின் துன்பம் வீடு மொழிந்த வாயன் முக்கணாதி மேயது திருமுதுகுன்றமே. கங்கையும் மதியும் பாம்பையும் கொன்றை மலரையும் தலையில் வைத்திருக்கும் ஈசன் ஜனகாதி முனிவருக்காக பத்மாசனத்தில் அமர்ந்து ஐம்புலன்களையும் அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றை உணர்த்திய ஆதி முதல்வன் அமர்ந்திருப்பது திருமுதுகுன்றமே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.